ஒரு லாங் வீடியோ பார்த்துடலாமா? லாங் வீடியோ போட்டு பல மாத கணக்கு ஆகுது. லாங் வீடியோ போடுறதே கிடையாது, ஷார்ட்ஸாக தான் போயிட்டுருக்கேன். இன்றைக்கி அமாவாசைன்றதுனால காலையிலே எழுந்து வேலையெல்லாம் ஆரம்பிச்சுட்டேன். அதை ஒரு லாங் வீடியோவாக உங்களோட ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காக எதுவும் இருக்காது. நான் டெய்லி என்ன பண்ணுறேன் அப்படின்றது, அதுவும் இன்றைக்கி படைக்கிற நாள்ன்றதால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் இருக்கும். அதெல்லாம் என்ன பண்ணுறேன் அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். காலையில் எழுந்தோடனே மழை பெஞ்சிட்டே தான் இருந்தது. புயல் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆஃபீஸ் உண்டு, பசங்களுக்கு மட்டும்தான் லீவு. நான் இப்போ எழுந்திருக்கும் போது மணி 6 மணி தான். ஆனால் இருட்டிட்டு இருக்குது பாருங்கள், ஒரு 4-5 மணி மாதிரி தெரியுது. மழையில் வந்து பச்சை தண்ணி குளிக்க முடியாது. குளிச்சுட்டு தான் அடுப்பு பற்ற வைக்கணும் சாப்பாடு செய்யறதுக்கு. அது வந்து எங்கள் மாமியாரோட ரூல்ஸ் அமாவாசைனா. அதனால நான் குளிக்கிறதுக்காக சுட தண்ணி போடலான்ட்டு போராட்டம் காற்றடிக்கிறதுனால அடுப்பு பற்றவே இல்லை. போராட்டத்துக்கு அப்புறம் அடுப்பு பற்ற வச்சு தண்ணி போட்டுட்டேன். நைட்டே ஓரளவுக்கு வேலையெல்லாம் முடித்து வச்சுட்டேன். வீடு பெருக்கி கழுவி தள்ளுறது, அப்புறம் அடுப்பு திட்டு கழுவுறது, அப்புறம் பூஜை ஜாமான்லாம் கழுவி வைக்கிறது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் நான் நைட்டே முடித்து வச்சுட்டேன். அப்போ தான் காலையில் எழுந்து சமைச்சிட்டு நம்ம கிளம்பி போகிறதுக்கு ரெடியாக இருக்கும். ஆஃபீஸ் போகிறதுக்கு எல்லாமே முடித்து வச்சுட்டேன். காலையில் எழுந்து கொஞ்சம் பருப்பு ஊற வச்சுருக்கேன். இன்றைக்கி வடை செய்யணும். இன்றைக்கி அம்மாவுக்கு முதல் அமாவாசை, அங்கே போயிட்டு என்னால் படைக்க முடியல. அதனால் இங்கேருந்தே அம்மாவுக்கு படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மாவுக்கு வாழைப்பூ வடைனா ரொம்ப பிடிக்கும். அதனால் வாழைப்பூ வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அதுவுமே எடுத்து தண்ணி சுடுற கேப்பில் வந்து க்ளீன் பண்ணிக்கலான்ட்டு நடுவில் காஃபியும் வச்சுட்டேன். காஃபி வச்சு குடிச்சிட்டு வாழைப்பூவும் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் குளிச்சுட்டு வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்கும். அதாவது அரிசி ஊற வைக்கிறது, பருப்பு ஊற வைக்கிறது, இந்த மாதிரி ஊற வைக்கிற வேலையெல்லாம் முடிச்சிட்டோன்னா குளிச்சுட்டு வந்து டேரெக்டாக அடுப்பு பற்ற வச்சிடலாம் அப்படின்ட்டு எல்லாமே முடிச்சிடுச்சு. தண்ணி ரொம்ப சுடவும் இல்லை, கொஞ்சம் மிதமாக தான் சுட்டுச்சு. அதனால் குளிச்சுட்டு வந்து பட்டையை போட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வைக்கணும். வாழைப்பூ க்ளீன் பண்ணி வச்சது இந்த பக்கம் இருக்குது. காய்கறி என்ன இருக்குது அப்படின்ட்டு நைட்டு வரக்குள்ள மாங்காய் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். கத்திரிக்காய் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் மூணே மூணு குட்டி கத்திரிக்காய் தான் இருந்தது. ஸோ இந்த மாங்காய் கத்திரிக்காய் போட்டு தான் சாம்பார் வைக்க போகிறோம். அம்மாவுக்கு வந்து மாங்காய் சாம்பார்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் எப்பயும் போல் வாழைக்காவும் வாங்கிட்டு வந்துச்சு. வாழைக்காய் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. இதையும் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். எல்லாம் ஓரளவுக்கு கடகடன்னு ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வடைக்கெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து போட்டு வச்சாச்சு. சமையல் எல்லாமே ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ படைக்கிற வேலை தான். வாங்க படைக்கிறது பார்க்கலாம். கொஞ்சம் பாத்திரம் கழுவுற வேலையும் இருக்குது. அடுப்பு வேலை எல்லாமே முடிச்சுட்டு இதை கழுவி எடுத்து வச்சுட்டு போனோன்னா ஈவினிங் வந்தால் பாத்திரம் இருக்காது. இந்த ஈவினிங் டைமில் வந்து தண்ணியில் கை வைக்கிறது வந்து ரொம்ப கொடுமையான விஷயமா இருக்குது. அதனால் காலையிலே எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் போயிடுறது. கடகடன்னு விளக்கு வத்தி சாம்பிராணி இது எல்லாமே ஏற்றி முடிச்சுட்டு இலையை போட்டு படைக்கலான்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணி ஆரம்பிச்சிட்டேன்.
படைச்சிட்டு காக்காவுக்கு சாப்பாடுமே எடுத்துகிட்டு போயாச்சு. நான் கூட மழையில் காக்கா எதுவும் வராதுன்னு நினச்சேன். ஆனால் எல்லாருமே வந்தாங்க. வந்து நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டாங்க. இலை ஃபுல்லாகவே காலி பண்ணிட்டாங்க. அப்புறம் சாப்பிட்டு நானுமே நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம். சாதம், ரசம், சாம்பார் அப்படின்னு சொல்லிட்டு லைனாக போட்டு போட்டு நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ்க்குமே பேக் பண்ணியாச்சு. மழை இன்னும் நின்ன பாடு இல்லை, போட்டுகிட்டே இருக்குது. எப்படி போகிறதுன்னு தெரியல. ஏதாவது ரெயின் கோட் அப்படி ஏதாவது போட்டு செக்யூர் பண்ணி போகணும். பட் ஆஃபீஸ் லீவ் போட முடியாது. சாப்பாடு எல்லாமே எடுத்து வச்சுட்டு நான் ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். இல்லை பசங்க வீட்டில் பத்திரமா இருக்கணும், அதுதான் மழையில் போய் நனையாமல். நீங்கள் என்ன பண்ணீங்க அமாவாசைக்கு? உங்கள் வீட்டில் என்னென்ன ஸ்பெஷலாக செய்வீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.